இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோல ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போறோம். ரெண்டாவது விஷயமானது அனைத்து மக்களுக்குமே ஒரு ஆறுதலையும் ஒரு சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு விஷயமாகும். குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா இந்த டித்வா புயலினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெரிய அளவிலான ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு விடயமாகும். முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் ரெண்டு வீடியோல வந்து இதை பற்றி காய்ச்சிருக்கோம். அதாவது இலங்கையினுடைய தரம் 6 படிக்கிற மாணவர்களுக்குரிய ஆங்கில பாட மொழியுள்ள ஒரு பிழையான ஒரு வலைத்தளம் ஒன்று பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரே பாலின உறவினை வந்து ஊக்குவிக்கக்கூடிய மாதிரியான ஒரு வலைத்தளத்தினை வந்து 6ஆம் ஆண்டு படிக்கிற பிள்ளைகளினுடைய ஆங்கில பாட மொழியுள்ள வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிழை. அந்த பிழையை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது வந்து மிகப்பெரிய ஒரு பிழை. ஆனா நாங்கள் அந்த ரெண்டு வீடியோல வந்து சொல்லியிருந்தோம், அந்த பிழையினை வச்சுக்கொண்டு எதிர்கட்சியில் இருக்கிற அரசியல்வாதிகளோ அல்லது வேறு சில அரசியல்வாதிகளோ இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பெரிய அளவிலான காய் நகர்த்தல்களை, பெரிய அளவிலான எதிர்ப்புகளை வந்து தெரிவிப்பாங்க, பெரிய அளவிலான அரசியல் விளையாட்டுகள் வந்து நடைபெறும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா இந்த திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குண்டு அடிச்சுதான் அதிர்ஷ்டம் மாதிரி இப்ப எதிர்கட்சியில் இருக்கிற ஆட்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் வந்து கிடைச்சிருக்குது. அதாவது இந்த அரசாங்கத்துக்கு எதிராகவும் பிரதமர் அவர்களுக்கு எதிராகவும் அரசியலை கொண்டு செல்றதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். நான் வந்து இந்த என்பிபி கவர்மெண்ட்டுக்கு ஆதரவான ஆளோ அல்லது என்பிபி கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி கதைக்கிற ஆளோ இல்லை. ஆனா தற்பொழுது இலங்கையில் நடக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா இதேதான். எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு சில அரசியல்வாதிகள் பார்த்தோம்னு சொன்னா இந்த 6ஆம் ஆண்டு பாட முடிவுள்ள அந்த வலைத்தளம் பிரிண்ட் பண்ணப்பட்ட விடயமானது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பெரிய அளவிலான அரசியல் காய் நகர்த்தல்களை செய்யக்கூடிய மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான விஷயம். இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பெரிய அளவிலான குற்றச்சாட்டுகளை, பெரிய அளவிலான விஷயங்களை வந்து கொண்டு செல்றதுக்கு இந்த விடயமானது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விடயமாக இருக்கின்றது அவர்களுக்கு. இதை வச்சுக்கொண்டு தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா ஏற்கனவே நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து பிரதமர் அவர்கள் வந்து பதவி விலக வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஏற்கனவே பார்த்தோம்னு சொன்னா தேசிய கல்வி நிறுவனத்தின் இயக்குனர் அவர்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. ஆனா நாமல் ராஜபக்ஷ அவர்கள் என்ன சொல்றேன்னு சொன்னா, தேசிய கல்வி நிறுவனத்தின் இயக்குனர் மட்டும் ரிசைன் பண்ணா காணாது, அந்த இயக்குனரை நியமிச்ச பிரதமர் அவர்களும் ரிசைன் பண்ண வேணும்னு சொல்லி நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார். தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா இன்றைய தினம் கல்வி அமைச்சர் ஹரணி அமர்சூரியவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்துல கையெழுத்து இடுகிற நடவடிக்கையானது எதிர்கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விடயம் வந்து எங்க நடந்திருக்குன்னு சொன்னா எதிர்கட்சி சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய இந்த எதிர்கட்சியின் அலுவலகத்துல இந்த விடயமானது நடந்திருக்குது. இதுல முதலாவதா கையெழுத்து இட்டால் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அவரும் வேற யாரும் இல்லை, சஜித் பிரேமதாசன். சஜித் பிரேமதாசன் இதுல வந்து முதலாவதாக கையெழுத்திட்டு இருக்கிறார். அதாவது கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்துல முதலாவதாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தான் கையெழுத்து இட்டிருக்கிறார். இலங்கையின் கல்வியானது இலங்கையின் அரசியல்ல பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக தற்பொழுது மாறி இருக்கின்றது. இந்த விடயமானது மிகப்பெரிய ஒரு பிழையான விடயமாகும், மிகப்பெரிய ஒரு தவறாகும். ஏன்னு சொன்னா இத்தனை அதிகாரிகளை தாண்டி அந்த வலைத்தளமானது அந்த புத்தகத்துல அந்த முடிவுல வந்து பிரிண்ட் பண்ணப்பட்ட விடயமானது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிழையான விடயம் தான். ஆனா தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா இலங்கையின் அரசியல்ல எதிர்கட்சியில் இருக்கிற அரசியல்வாதிகளும் சரி, நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய தரப்பிலையும் சரி பார்த்தோம்னு சொன்னா இந்த அரசாங்கத்துக்கு எதிராக அவருடைய அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கு ஒரு முக்கியமான விடயமாக இந்த விடயத்தினை வந்து கையாளுகிறார்கள். அடுத்த விடயம் என்னன்னு சொன்னா, அடுத்த விடயம் பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில் இருக்கிற அனைத்து மக்களுக்குமே ஆறுதல் தரக்கூடிய ஒரு விடயமாகும். குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா இந்த டித்வா புயலினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெரிய அளவிலான நிம்மதியையும் ஆறுதலையும் தரக்கூடிய ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. இன்றைய தினம் பார்த்தோம்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்றினை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி தொடர்பான அமைச்சரவை ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டுதான் இந்த விடயத்தினை வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன விடயம்னு சொன்னா, இந்த டித்வா புயலினால பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய நிவாரண பணிகளை வந்து ஆரம்பிக்க போறாங்க. அதாவது பார்த்தோம்னு சொன்னா வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கான இழப்பீடு, புதிய வீடுகள் கட்டும் திட்டம், சிறு வியாபாரிகளுக்கான கடன் உதவி, இந்த விடயங்களை எல்லாம் வந்து உடனடியாக ஆரம்பிக்க போறாங்க. எப்ப ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து இந்த விடயத்தினை வந்து ஆரம்பிக்க போறாங்க. முதற்கட்டமா பார்த்தோம்னு சொன்னா Anuradhapura, குருநாகல் மாவட்டங்கள்ல வந்து தொடங்க இருக்கிறாங்க. என்ன விடயம் முதலாவதா தொடங்க போறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கான இழப்பீடு வழங்குகிற திட்டம், புதிய வீடுகளை கட்டுவதற்கான வேலை திட்டம், இதனை வந்து எப்ப ஆரம்பிக்க போறாங்கன்னு சொன்னா இந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதி Anuradhapura, குருநாகல் மாவட்டங்களை வந்து முதற்கட்டமாக ஆரம்பிக்க போறாங்க. இந்த டித்வா புயலினால பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பார்த்தோம்னு சொன்னா விவசாய திணைக்களம், வேளாண் சேவை திணைக்களம் மூலமா பார்த்தோம்னு சொன்னா அவர்களுக்குரிய இழப்பீட்டினை வழங்குவதற்குரிய உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முனைவோருக்கான கடன் உதவி திட்டங்களும் உதவி கடன் திட்டங்களும் வந்து அமல்படுத்தப்பட உள்ளது. வங்கிகளுடன் இணைந்து இது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் வந்து உத்தரவிட்டிருக்கின்றார். இதுல இன்னொரு முக்கியமான விடயம் இருக்கு. என்னன்னு சொன்னா பதிவு செய்யப்படாத வியாபாரிகள், பதிவு செய்யப்படாத வணிக நிறுவனங்கள் இருக்குதானே, அதாவது சிறு வணிக நிறுவனங்கள் எல்லாம் இருக்குதானே, அந்த வணிக நிறுவனங்களையும் வந்து அரசு கைவிட போவதில்லை. அவர்களுக்குரிய நிவாரணங்களும் வந்து வழங்கப்படும். அந்த சிறிய வணிக நிறுவனங்கள், பதிவு செய்யப்படாத வணிக நிறுவனங்களை வந்து அரசு புறக்கணிக்க போவதில்லை. அவர்களுக்குரிய நிவாரணங்களை வந்து அரசு வழங்க தயாராக இருக்கின்றது. ஒவ்வொரு மாவட்ட செயலகங்கள் மூலமாகவும் இந்த தரவுகளை பெற்று அந்த வியாபாரிகளுக்குரிய இழப்பீடுகளை வழங்குவதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கின்றது. நாட்டின் பொருளாதாரத்துக்கு பங்களிக்கும் அனைத்து வியாபாரிகளும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியும் ஜனாதிபதி அவர்கள் வந்து இன்றைய தினம் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த ரெண்டு விடயங்களை தான் உங்களோட பகிர்ந்து வச்சிருந்தேன். கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரியக்கு எதிராக இன்றைய தினம் எதிர்கட்சியினரால கையெழுத்திடப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. அது மட்டும் இல்ல, ஜனாதிபதி அவர்களால் இந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட போகின்ற இந்த நிவாரண நடவடிக்கைகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.